Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இத்தனை நாள் இது தெரியாமல் போச்சே பகுதியில் இன்று நாம் பார்க்க இருப்பது உயிராபத்து என்றால் பாம்பும் நடுங்கும், பாம்பும் நடிக்கும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த செய்தியை நான் இன்னைக்கு த இந்து தமிழ் நாளிதழை படிக்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். அதை உங்ககிட்ட பகிரணுங்கிறதுக்காக தான் இன்று இந்த குரல் பதிவில் நான் உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். அதாவது பாம்பென்றால் படையும் நடுங்கும் அப்படின்னு நாம கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா பாம்பு கொத்துனா நம்ம இறந்துருவோம் இல்லையா? ஆனால் அந்த பாம்பே தன்னுடைய உயிருக்கு ஆபத்து வரும் பொழுது நடிக்குது, செத்த மாதிரி நடிக்குது அப்படின்னு ஒரு செய்தியை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்னைக்கு அதை பார்ப்போம் தெரியாதவர்களுக்காக. பாம்புல நிறைய வகைகள் இருக்கு. அதுல பகடை பாம்புகள், dice snakes அப்படின்னு ஒரு வகை இருக்குது. இது சொல்லப்போனா விஷமற்ற பாம்பு தான் இந்த பாம்பு. இது வந்து நீர் பாம்புன்னு கூட சொல்லலாம். இது யுரேசியா, எகிப்து போன்ற நாடுகள்ல இருக்குது. இது நீர் பாம்பு அப்படிங்கிறதுனால ஆறு, ஏரி, ஓடை, குளங்கள் அப்படி இந்த நீர்ல இருக்கும். அதே சமயத்துல அதை சுற்றி இருக்கிற புல்வெளிகள்ல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாம்புகள் வேட்டையாடி சமைச்சு சில பேர் சாப்பிடுவாங்க. அப்ப தன்னை வேட்டையாடி வர ஆபத்துல இருந்து அது தப்பிக்கிறதுக்காக அந்த நேரத்துல அது என்ன பண்ணும் அப்படின்னா அப்படியே வாயை திறந்துகிட்டு இறந்த மாதிரி நடிக்குமா. அதை பார்த்துட்டு ஐயோ இது செத்த பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்களாம். அப்படி அது எவ்வளவு நேரம் நடிக்கும் அப்படின்னு பார்த்தா 40 வினாடிகள் அது நடிக்குமா. அதே சமயத்துல சில பாம்புகள் என்ன பண்ணும் அப்படின்னா வாயில ரத்தத்தையே கக்கி எடுத்துட்டு வருவோமா செத்த மாதிரி. அப்ப ஆனா அந்த மாதிரி வாயில ரத்தத்தை கக்கி நடிக்கிற பாம்பு வந்து ஒரு 2 வினாடிகளுக்கு மேல அந்த மாதிரி இருக்க முடியாதான். இன்னும் சில பாம்புகள் என்ன பண்ணுமா, தன்னுடைய உடம்புல இருந்து ஒரு வகை சுரப்பி மூலமா ஒரு கெட்ட வாடையை ஏற்படுத்தி செத்த மாதிரி அது நடிக்குமா. அதுவும் கூட ஒரு 2 வினாடிகள் தான் அந்த சுரப்பியால அந்த கெட்ட வாடையை உற்பத்தி செய்யுமா. இப்படி இந்த பாம்புகள் 2-3 விதமாக நடித்து தன்னுடைய உயிரை காப்பாத்திக்குது அப்படிங்கிற செய்தியை இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுல வந்து அந்த வெறுமே வாயை திறந்து வச்சிருக்க மட்டும்தான் 40 வினாடிகள். இப்படி இந்த பாம்புகள் தான் தங்க உயிருக்கு காப்பாத்திக்கிற நடிக்குது அப்படின்னா அந்த வேட்டையாடி வரவங்க கூட என்ன பண்றாங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் அங்கேயே சுத்திட்டு இருப்பாங்களாம். ஏன்னா மிஞ்சி போனா 40 வினாடிகள் தானே, ஒரு நிமிடம் கூட இல்லை. அதனால சுத்திட்டு இருந்துட்டு அது நகர ஆரம்பிச்சதும் அதை வேட்டையாடி பிடிச்சிடுவாங்களாம். வல்லவனுக்கு வல்லவன் இந்த உலகத்துல இருக்காங்க இல்லையா?
ஆனா இதிலிருந்து நாம ஒண்ணு தெரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்களா? என்னமோ நம்ம ஒரு ஆறறிவு உள்ள உயிர்கள் தான் நமக்கு உயிருக்குன்னா ஆபத்துக்கு வந்து நம்ம என்னென்னவோ செய்யறோம், காப்பாத்திக்கிறதுக்கு முயற்சி பண்றோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அப்படிலாம் கிடையாது. எத்தனை உயிர்கள் அது மாதிரி செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வகை பாம்புகள் மட்டும் இல்ல, அமெரிக்காவில் இருக்கிற வர்ட்ஸ் சீனிய தூவால் அப்படிங்கிற ஒரு மான் கூட என்ன பண்ணுமா, தன்னுடைய இதய துடிப்பை குறைச்சிக்கிட்டு அப்புறம் இறந்த மாதிரி கீழே விழுந்துடுமா. அதே மாதிரி லார்வா புழுக்குள்ள சில வகை கூட இந்த மாதிரி இறந்த மாதிரி நடிக்குமா. பர்மிஸ்டர் இலை தவளை அப்படிங்கிற ஒரு உயிரினமும் இந்த மாதிரி இறந்த மாதிரி நடிக்குமா. இப்படி சில வகை உயிரினங்கள்லாம் என்ன பண்ணுது, தனக்கு உயிர் ஆபத்து வரும்போது இறந்த மாதிரி நடித்து தனது உயிரை காப்பாத்திக்குது. ஆனா இதுல இன்னும் ஒரு வகை மாற்றி யோசிச்சு நம்ம யோசிச்சோம் அப்படின்னா, இது மாதிரி உயிரிகள், அதாவது சிந்திக்கும் திறமை இல்லாத அப்படிங்கிற சொல்ற உயிரிகளே தன் உயிரை காப்பாத்திக்காக நடிக்கும்போது, ஆனா ஆறறிவு உள்ள உயிர்கள் என்ன பண்றாங்க, தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதை விட்டுட்டு தற்கொலை பண்ணிக்கிறதுல ஈடுபடுறாங்க. அப்ப நம்ம இதுல வந்து ஒண்ணு பெருசா ஆறு பெருசா, எந்த உயிரினம் பெருசு அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிக்கலாம் இல்லைங்களா? மீண்டும் நல்லதொரு தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.